ஒரு ரூபா காசு காதலன் காதலி கொடுக்குறான் இந்த காசை பத்தி நீங்க எழுதுங்கன்றார் அவர் காசுடைய பெருமையை எழுதக்கூடாது காதலுடைய பெருமையை அந்த காசை வச்சு சொல்லணும் பொதுவாக சினிமாவுக்கு பாட்டு எழுத போறவங்க காசுக்காக தான் பாட்டு எழுத போவாங்கன்னு சொல்லுவாங்க நான் காசை வச்சு பாட்டு எழுதணுங்கிறதுனா எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் பாருங்க அப்புறம் ரெஃபரன்ஸ் பாட்டே கிடையாது அப்புறம் இந்த ஒரு நினைச்ச உடனே எனக்கு எங்கெல்லாம் ஒருவா வரும் ரூபா வரும்னா எனக்கு நான் சத்தியமாக சொல்லுகிறேன் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு உண்மையோடு சொல்கிறேன் அவர் ஒரு ரூபாய் என்று சொன்ன உடனே இறந்தவர்கள் வெட்டியில் வைக்கக்கூடிய ஒருவாய் மட்டும்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருந்துச்சு எப்படிதான் இது ஒரு ரூபாய் பாட்டு எழுதுறது ஒரு ரூபாய் பாட்டு எழுதுறது ஒரு ரூபாய் பற்றி எழுதுறது அப்படின்னாக்க இது இப்பெல்லாம் எழுதவே முடியாது ஏன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு டிமான்டேஷன் போட்டு ரூபாயே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அது ஏதோ அந்த காசுங்கிறதுனால விட்டானுங்க அந்த காலத்தில் அந்த ஒரு ரூபாயை எப்படி பாடலுக்குள் சித்தரிப்பது அது ரொம்ப முக்கியம் இல்ல நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார் அந்த நேரத்தில் வந்து இந்த டேக்கி டிசி யூவர்சினா ஒரு பாட்டு வந்துச்சு சும்மா பார்ப்பா நம்ம சுரதெல்லாம் எழுது வரலாம் அது மாதிரி ஓமையா எதெல்லாம் வட்டமாக இருக்கும் அதெல்லாம் எழுதிட்டாப்பில் நான் உடனே இப்படி பார்த்தேன் பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம் ஆனால் பல்லாங்குழியெல்லாம் வந்து வட்டமே கிடையாது அது குழி வட்டம் அது அதெல்லாம் அப்புறம் வித்யாசாட்டை எழுதும்போது தான் அவர் சொன்னார் ஏப்பா இதுவே இவ்வளோ தப்பாக எழுதிருக்கேன்னாரு முதல் பாட்டுக்கு கம்மியாக தான் காசு கொடுத்தாங்க அந்த பாட்டை வச்சு ஸ் ஸ்னேகா அவர்கள் கொடி கொடியாக சம்பாதித்தார்கள் வேற விஷயம் ஆனா நமக்கு அது வந்து அந்த பாட்டை தப்புன்னு சொன்னோடனே வேற யாரும் சொல்லிடாதீங்க சார் திருப்பி பாட்டு வராதுன்னு சொல்லி நான் ரொம்ப அவ்வளோ பயக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு புல்லாங்குழலில் வட்டம் வருதே ஒற்றை வந்து வட்டம் இருக்கு அது வந்து ரவுண்டாலாம் இருக்காது கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் இருக்கும் அவங்க அதை யோசிச்சிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க தேசிய கொடியில் வட்டம் பார்த்தேன் சரி அது கூட மன்னிச்சிடலாம் இரவில் ஒரு நாள் பௌர்ணமி பார்த்தேன் அதெல்லாமே ஒப்பிட்டுக்கலாம் ஆனா அந்த பல்லாங்குழியும் புல்லாங்குழலும் உண்மையான வட்டமே கிடையாது நம்ம தமிழ் மக்கள் எனக்கு பெரிய நம்பிக்கை வந்தது சுமாராக பாட்டு எழுதினால் மிகப்பெரிய வெற்றியடைத வைத்து ரெண்டாயிரம் பாட்டுக்கு மேலே எழுத வைப்பாங்கிறதுக்கான உதாரணம் அந்த பாட்டு தான் அடுத்தடுத்த பாடல்களில் நான் வந்து பாடல் எழுதுவது அல்லது ஓசை என்பது என்ன அப்படிங்கிறதான் நான் கற்றுக்கிட்டேங்கிறது வேற முதல் பாட்டு எழுதும் போது எனக்கு தெரியாது ஐயா ஆத்தர் சுந்தரம் அவர்கள் சொல்கிற பொழுது அந்த பாடலினுடைய முத்தாய்ப்பாக அந்த வரி அப்படின்னு சொல்லி கடைசியில் ஒன்று சொன்னாரு கடவுள் வந்து கேட்டால் கூட காணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு அந்த உண்மையை நான் இன்னைக்கு சொல்லிட்டு போயிடுறேன் அந்த வரியும் எப்படி எழுதுனேன்னா அந்த நேரத்துல வந்து டெலிபோன் மன்னிப்பு ஒரு சிரிப்பு இல்லைன்னா ஒரு பாட்டு வந்துச்சு தெரியுமா அந்த பாட்டில் என்னை தவிர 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 பிற பெண்களை பார்க்கவும் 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 விட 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 மாட்டேன் அன்னை அன்னை மாட்டேன்னு மாட்டேன்னு இருந்துச்சு அவளை உடனே நான் யோசிச்சு அன்னை தரசா தவிர வேற எந்த பொண்ணும் பார்க்க கூடாதுன்னு சொல்லலாம் அப்படி ஒரு ஓமை இருக்கு அப்படி ஒரு அழகு இருக்கு இல்லையா அப்ப இந்த காசை என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன் இந்த காசை எங்கெங்கெல்லாம் வந்து பயன்படுத்தவும் யோசிச்சு பார்த்தேன் அதுல வந்து எண்ணி எண்ணி பார்க்கிறேன் அப்படிலாம் வரும் தங்க ஆபரணம் ஒன்றும் தேவையில்லை அப்படிலாம் சொல்லிட்டே வந்துட்டு எங்க கொண்டு எங்கேயாவது கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கணும்ல என்ன முடிக்கணும்னு பார்த்தோன்னா எனக்கு அந்த பாட்டு ரொம்ப உற்சாகமா இருந்தது அன்னை தெரசா அவரை தவிர பிறர் பேசவும் மாட்டேன் அப்படின்னா கடவுள் வந்து கேட்டால் கூட காணிக்க இடமாட்டேன் அப்படின்னு மாத்திட்டேன் ஐடியா ஒண்ணுதான் அந்த அந்த விஷயத்தை எப்படி நம்ம டெலிவரி பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது எப்படி நம்ம வெளிப்படுத்துகிறோம் என்பதுதான் திரைப்பட பாடல்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன் கவிதை எப்படி எழுத முடியாது கவிதையில் இதற்கான சாத்தியங்கள் ரொம்ப குறைவு ஆனால் திரைப்பட பாடல்களில் இந்த சாத்தியங்கள் ரொம்ப அதிகம் ஏன்னா எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா கவிஞர்களும் இதே மாதிரி நிறைய எழுதியிருக்கிறார்கள் நிறைய எழுதிருக்கிறாங்கன்னா மற்றவங்கள பார்த்து பார்த்து எழுதியிருக்காங்கன்னு நான் சொன்னதான் நீங்க சொல்லிட்டாதீங்க யூடியூப் நண்பர்களே ஏகப்பட்ட பிரச்சனை சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு யோகபாரதி எந்த கவிஞனும் சுயமாக யோசிக்கவில்லை அப்படின்னு பேசினாரே சேலத்தில் போட்டு ஒரு வாரம் போட்டு அங்கே கும்பு கும்புனு கும்புவாங்க அதுக்குள்ள நான் வரல யுகபாரதி எப்போதுமே இன்னொருத்தர் பாட்டை பார்த்து தான் எழுதுறாரு அப்படின்னா எனக்கு முன்னால் இருந்தவர்களை நான் வழிபற்றி நடக்கிறேன் என்பதை ரொம்பவும் தாழ்மையோடும் அடக்கத்தோடும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் தமிழில் ஆகச்சிறப்பான சிறப்பான நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார்கள் ஒரு பாட்டு கிடையாது நீங்க எடுத்தா நீங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கலாம் அப்படி சுரங்கம் போல் இருக்கும்